கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் ரவுண்டு கட்டியிருக்கானோ அவரை. ஆனால் இவர் மிலிட்ரி மேனை தொடுத்து தாக்கு பிடிச்சி உயிரோடய இருந்திருக்காரு. இவரும் பதினஞ்சு பேர் சமாளிச்சிருக்காரு.
ம்.
ஆனால் அடிக்க அடிக்க கடைசி கட்டமாக அந்த இதில் வச்சு கட்டி இவரை முட்டுக்கட்டாலே போட்டு அடிச்சிருக்கான். இவங்க ரவுடி பசங்கம்மா. டோலை எடுத்தது யாரோ ஒரு ஏஜென்சி, இந்த கூலியில கடைநிலை கூலிப்படை இவங்க.
ம். ம்.
நீ பேச ஆரம்பிச்சாங்களோ வா போ அடுத்து வாடா போடா அடுத்து ஒன்று அடிக்க முடியாது.
ஆமா.
நான் வெளிப்படையாக டேரிங்காகவே சொல்கிறேன், எல்லா டோல்லையும் இதுதான் நிலைமை. ஒரு நாளைக்கு லட்சம் பிரச்சனை நடக்குதுமா டோலில், எல்லா டோல்லையும் சொல்கிறேன். இது வந்து இது வந்து இது உயர்நீதிமன்ற வழக்காக தான் போடணும், இல்லை சுயமோட்டாக தான் ஜட்ஜஸ் எடுக்கணும். லட்சம் டோல்லையும் பிரச்சனை தான்மா ஒரு நாளைக்கு. அந்த அளவு ஃபேமிலியோட இருக்கிறவங்களே அடிச்சிருக்காங்கம்மா இவங்க. வள்ளுவன் சொல்லுவான், நடுராத்திரி வரி போடுற மன்னன் கொடுங்கோலாண்டான்னு சொல்லுவான்.
ம்.
வழிபறி பண்றான்டாங்கிறான். இது வழிபறி தான் அது.
இந்தியால தான் சார் சாப்பிட்ற சாப்பாடு காசு, போற ட்ரெஸ்ஸு காசு, வெளியே போனா காசு, கார் வாங்கினா அதுக்கு ஒரு காசு, டாக்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் டாக்ஸ் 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 டாக்ஸ்.
நீ எப்படி கை வைப்ப இடையே காசை? இதுதான் அவங்களோட லாங்குவேஜ், அவங்களோட மொழி நடையே இதுதான்.
ம்.
இது பகிரங்க குற்றச்சாட்டை நினைக்கிறேன் கிங் டிவியில். நான் சொன்னதை தப்பு இருந்தா பேசட்டும் யார் வேணும். டேய் இதான் அப்படிம்பாங்க நம்ம நேராக அதட்டுற மாதிரி. அப்புறம் போங்க சார் போங்க சார்.
ம்.
நம்மள முதல்ல இந்த டோலில் எவ்வளோ நாள் வசூல் பண்ணுவீங்க, அந்த டிஸ்பிளே போடுவீங்க. டோலில் ஒரு வேலை பார்க்குறவங்கள அட்வைஸ் பண்ணுங்க, இது மாதிரி நடந்துக்க. எங்கே சொல்லி கொடுத்ததே நீங்கள் தான், சொல்லி கொடுத்ததே அவங்களை வம்பளங்கடா அடிங்கடா மண்டையை உடைங்கடா பார்த்து கொண்டாங்க. அந்த வடிவேல் ஜோக்கு சொல்லுவாங்க, தம்பி நாய் ஏன் கத்துது, பிஸ்கட் தீர்ந்து போச்சுண்ணே, ஏயா கத்துற, நீ கத்துறத நாய் கத்துறது நீ கத்துறது அதிகமாக இருக்கு. அவங்க அவங்களுக்கு தேவையானது கொடுத்துட்டா அவங்க அவங்க படுத்துறாங்க. எல்லாமே ஏமாத்து, எல்லாம் பாலிடிக்ஸ், பிளட்டி ஸ்டூபிட் பாலிடிக்ஸ், எல்லாமே ஏமாத்து, ஃப்ராட்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் rs tamilvendhan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், உத்தரப்பிரதேசத்துல ஒரு சுங்கசாவடி ஊழியர்கள் ராணுவ வீரையே கொலைவெறி தாக்குதல் நடத்தின சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்துல என்ன நடந்தது அப்படின்றத பத்தி.
ராணுவ வீரர் இல்லை, ராணுவ மந்திரியே வந்தாலும் அடிப்பாங்க அவங்க. ஏன்னா அவங்களோட நிலைமை அதுதான். அவங்கள அந்த அளவுக்கு தான் ட்ரெயின் பண்ணி வச்சுருக்காங்க, அந்த அளவுக்கு தான் கலெக்ஷன் பண்ணி. நீ என்ன சொன்னாலும் அவங்களோட மனநிலை அதுதான். இவர் ஒரு இராணுவத்தில் மிக முக்கிய பொறுப்பில் இருக்கார், கபில் அவர். அவர் என்ன செய்றார், குடும்பத்தோட ஃப்ளைட்டை பிடிக்க போகணும், மீரட்டு ஃப்ளைட்டை பிடிக்க போகல டிராஃபிக் ஜாம் ஆகுது. ஏன்னா இவனுக்கு தான் ஒரு ஒரு வண்டிக்கும் ஃபாஸ்டாக்கும் வேலை செய்யாது, பணமும் இருக்காது, ஜிபேயும் இருக்காது. கோபி சுதார் கூட அதை செஞ்சுருந்தாங்க. இறைச்சி இறைச்சின்னு பான் பிராக துப்பி துப்பிக்கிட்டு ஸ்கேன் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோ லேட் ஆகுதுமா எவ்ரி டோல். நேற்றுக்கு ஊருக்கு போயிட்டு வந்தவங்க அப்படியே பரநூறு டோலில் தம்மாய் நிற்கலையா, இவங்க லேட் ஆகிட்டே இருந்திருக்கு. இவர் ஃப்ளைட் டைம் ஆகணும்னு இவர் சொல்லியிருக்காரு, எங்கள் வில்லேஜுக்கு வந்து இந்த பக்கத்தில், அதாவது அந்தந்த ஒரு வில்லேஜுக்கு வந்து ஒரு விளக்கு கொடுத்தாங்க. அது மதுரையில் கூட ஒரு இஷ்யூவாகவே போயிட்டுருக்கு.
ம்.
உள்ளூர் சொந்த ஊருக்காரன் ஒரு நாளைக்கு பத்து வாட்டி போக மாட்டோமா காரில், டிராக்டரில் போயிட்டு போயிட்டு வருவோம்.
ஆமா. ஆமா, ஆமா.
டிராக்டருக்கு டோல் கிடையாது, மற்றபடி அங்கே உள்ளே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்போம். அப்போ எங்களை விளக்கு வலிக்கு, எங்கள் கிராமத்துக்கு விளக்கு இருக்குங்க, நான் ஒரு மிலிட்ரி மேன், எனக்கு ஃப்ளைட் டிக்கெட் டைம் ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஃப்ளைட் டிக்கெட் நான் போகணும், சீக்கிரம் விடுங்கன்னப்ப அவனுக்கு அதெல்லாம் காதில் வாங்க மாட்டான். நீ ஃப்ளைட்டுக்கே போனான்னு இல்லை உடல் உறுப்புகள் ஹார்ட்டே கொண்டு போனான்னு அவனுக்கு அதெல்லாம் தெரியாது.
ம்.
உடனே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. இவர் மிலிட்ரி மேன், இவர் நம்ம நாட்டுக்காக உயிர் விடுற தயாராக உள்ளவங்க, இவர் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் ரவுண்டு கட்டிருக்கானோ அவரை. ஆனால் இவர் மிலிட்ரி மேனை தொடுத்து தாக்கு பிடிச்சி உயிரோடய இருந்திருக்காரு. இவரும் பதினஞ்சு பேர் சமாளிச்சிருக்காரு.
ம்.
ஆனால் அடிக்க அடிக்க கடைசி கட்டமாக அந்த நெல்லை வச்சு கட்டி இவரை முட்டுக்கட்டாலே போட்டு அடிச்சிருக்காங்க. முடிச்சு இந்த வீடியோ சோசியல் மீடியாவில் வைரல் ஆகி அதுக்கப்புறம் இந்த குடும்பம் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்போ அதில் ஒரு நாலு பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு பிளாஸ்ட் நியூஸ் என்னென்னா, அந்த டோலை வந்து எடுக்க சொல்லி உத்தரவு வந்திருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. எந்த அளவுக்கு
சார், எந்த தைரியத்துல சார் இவனுங்க ஆர்மி மேன் மேலேயே கை வைக்கிறானுங்க?
யார் தான் ஆர்மி அமைச்சரே வந்தாலும் அடிப்பாங்கன்னு சொல்கிறேனம்மா.
என்ன சார் இது அட்டூழியமா இருக்கு.
இவங்க இதே அவங்க அப்படி தான், இவங்க இப்படி தான் இருப்பாங்க. இவங்களோட நிலை இதுதான். தமிழ்நாட்டில் ஆல் ஓவர் இந்தியா அப்படி தான் இருக்காங்கன்னு சொல்கிறேன். அதாவது அவங்க என்னமோ தாங்களை கவர்மெண்ட்டுடைய நேரடி ஏஜெண்டாகவே நினச்சிக்கிட்டு இருக்காங்கம்மா. எல்என்டி டோல் வச்சுருக்காங்க, ரிலையன்ஸு டோல் வச்சுருக்காங்க, இது எல்லாமே தனியார் டோல் தான். எதுவுமே கவர்மெண்ட்டுக்கு நேரடி டோல் கிடையாது. அது எத்தனை வருஷத்துக்கு வசூல் பண்ணுறோம்னு தெரியல, இன்னமும் வசூல் பண்ணிட்டு இருக்கான். டோல்னா நல்ல ரோடு போட்டிருக்கணும், டாய்லெட் இருக்கா போனீங்களா?
எதுவுமே இல்ல.
பெட்ரோல் பங்கிலையாவது டாய்லெட் இருக்கு, இங்கே டாய்லெட்டு இல்லை.
இல்ல.
ஒரு ஓய்வு எடுக்கிறதுக்கு அங்கே இடம் வேணும். அதாவது வண்டியெல்லாம் நிப்பாட்டிட்டு நான் கொஞ்சம் தூக்கம் வருது, ரெஸ்ட் எடுத்துக்கிறது, ஏன்னா பாதுகாப்பான இடம். முதல்ல அங்கே தான் பாதுகாப்பே கிடையாது. எல்லாம் ரவுடி பசங்களை வச்சுருக்காங்க நம்ம வேலைக்கு.
ஆமா.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்கிறேன், ஃபுல்லாக ரவுடி பசங்க. நீ பேசினாலும் அடிக்கிறதுக்கு தான் வருவானுங்க. ஏதோ ஒன்று இப்போ ஃபாஸ்டாக் வேலை செய்யலை அப்படின்னா அது யார் மேலே தப்பு சொல்லு?
ம்.
நீ தான் ஒட்டி விட்ட ஃபாஸ்டாக்குன்னு அது வேலை செய்யலை, யார் மேலே தப்பு? சென்சார் கம்ப்ளைண்ட்டாக இருக்கலாம். பெட்ரோல் பங்களம்மா, பெட் டீசல் ஃபுல்லாக போட்டோம்மா நீ வண்டியில். எப்பயுமே கொஞ்சம் உஷாராக இருப்பேன். ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஸ்கேன் பண்ணிட்டு தான் அப்புறம் போட வைப்பேன். ஏதோ ஒரு மைண்டில் போடுறான்னா போட்டால் ஸ்கேனர் வேலை செய்யலை.
ம்.
அவன் வந்து அவ்வளோ கண்ணியமாக என்கிட்ட நடந்துக்கிறாங்க அந்த பெட்ரோல் பங்க் ஊழியர். பரவாயில்ல சார், ஒன்றும் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, மிஸ்டேக்கனை கொடுத்துட்டு போங்க, நீங்கள் போயிட்டு கூட அனுப்புங்கண்ணே. எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக போயிட்டு அந்த அளவுக்கு அவங்கள்ட்ட அந்த மென்டாலிட்டி இருக்குது பாருங்க. இவங்களே இவங்களாம் ஏமாற்ற மாட்டாங்க.
அது அது அதிசயம்தான். அந்த மாதிரி
கார் இருக்குது, நம்பர் இருக்குது, வண்டி நம்பர் இருக்குது, எல்லாமே இருக்குது. விஷயம் இல்லைப்பா, ஐயோ நீயாப்பா, ஆனால் அவன் அண்ணனை கணக்கு ஒப்படைக்கணும், நீ அதை ஒத்து வராதுன்னு ஐடியா சுற்றி முற்றி பார்த்தா எனக்கு ஒன்றுமே புலப்படல. சரி என்னோட ஒருத்தவங்க காரில் வாங்க, பக்கத்தில் நியர்பை ஏடிஎம்மில் போய் பணம் எடுக்கலாம்னு சொல்லிட்டா. ஐயா அதெல்லாம் அந்த மேனேஜர் போங்க சார், நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம், ஒன்றும் இல்லை. ஐயாயிரம் ரூபா முழு பணம், நாலாயிரத்தி ஐநூறுரூவா. அது நான் முடியவே முடியாது, யாராவது என்கிட்ட வா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் ஏடிஎம்ல எடுத்தாந்து மறுபடியும் அந்த அந்த பெட்ரோல் பங்க் ஊழியருக்கு மதிய சாப்பாடு ஏடிஎம்ல வாங்கி கொடுத்து கொண்டாந்து விட்டு வந்தேன். ஒன் ஹவர் டிலே ஆச்சு எனக்கு. அதை ஸ்கேன் பண்ணிட்டு போயிருந்தா தொல்லையே இல்லை.
ம்.
ஆனால் இவனுங்க அப்படி கிடையவே கிடையாது. இவனுங்க ரவுடி பசங்கம்மா. டோலை எடுத்தது யாரோ ஒரு ஏஜென்சி, இந்த கூலியில கடைநிலை கூலிப்படை இவங்க.
ம். ம்.
நீ பேச ஆரம்பிச்சாங்களோ வா போ, அடுத்து வாடா போடா, அடுத்து ஒன்று அடிக்க எழுப்பிடுவாங்க.
ஆமா.
நான் வெளிப்படையாக டேரிங்காகவே சொல்கிறேன், எல்லா டோல்லையும் இதுதான் நிலைமை. நீங்கள் போய் பாருங்க, ஒரு ஒரு டோலில் ஏதாவது கான்ட்ரவர்சியாக பேசி பாருங்க, இதுதான் நிலை. உடனே ஒரு இது அடிப்பானுங்க.
அங்க இருக்கிறவங்க பார்க்கும்போதே ஒரு மாதிரி பயமா இருக்கு சார் பார்க்கவே அவங்கள.
ஆமாம்மா, பார்க்க பயமாக தான் இருக்கும்.
ம்.
அவங்களோட இது அந்த உள்ளூரில் உள்ள அடக்கண்டு அடக்கண்டா இருக்காங்க பாரு, அரக்கண்டு, அவங்கள பூரா வேலைக்கு வச்சுருக்காங்க. நீங்கள் மேலே குற்றச்சாட்டாகவே நினைச்சாலும் தப்பு இல்லை. ஏன்னா நான் பொதுமக்களோட பார்வைக்கு நான் பேசித்தான் ஆகணும். அந்த ஊரில் கொஞ்சம் கூட உங்கள்கிட்ட பொலைட்டாக யாருமே பேச மாட்டாங்க. நான் ஃபாஸ்டாக் வேலை செய்யலை, உங்கள் ஃபாஸ்டாக் தான், நான் என்ன செய்யறது அதுக்கு? டபுள் சார்ஜ் நூறுரூவானா ரெண்டு இரநூறுவாயில் பேமெண்ட் பண்ணுறேன், டபுள். இது யார் உங்களுக்கு இந்த ரைட்ஸை கொடுத்தது? எனக்கு என்னமோ இவனுங்களே ஃபாஸ்டாக வேலை செய்ய வச்சிருக்காங்கன்னு தெரியல.
ம்.
பாதி இடத்துல ஸ்கேனர் வேலை செய்யலை, வண்டி நிற்கிதுமா, கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு வண்டி நிற்கிது. இப்போ வந்து இப்போ இப்போ சுதந்திர தினத்துக்கு எல்லாம் ஊருக்கு போயிட்டு வந்தாங்களா, இந்த பரனூர் டோல் இருக்குல்லம்மா, அப்படியே நிற்கும். பரந்தூர் not Paranur, நான் சொல்கிறது பரனூர்.
ம். ம். ம்.
அது வேறு கீழே அறிவாளிகள், கமெண்ட் அறிவாளிகள் இருக்கிறாங்க. அது இங்கே இருக்குது விமான நிலையம், நான் சொல்கிறது பரனூர். அப்படியே இந்த பக்கம் ஒரு ஐம்பதாயிரம் வண்டி நிற்கும். இப்போ யாராவது அவனை போலீஸ் இருந்து அந்த போலீஸ் ஒரு நல்ல மனநிலையில் இருந்தால் தூக்குடா டோல்லாம் இல்லை.
எந்த டோல்ல சார் போலீஸ் நிக்கிறாங்க?
சம்டைம்ஸ் போலீஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம போலீஸ் வந்து நல்லதையும் சொல்லணும். தூக்க எல்லா வண்டி முதல்ல ஃப்ரீ பண்ணுறா, டிராஃபிக்கை ஃப்ரீ பண்ணுறாம்பாங்க. அப்படி இல்லை அந்த போலீஸுக்கும் சைலண்ட் ஆகிறதுக்கு ஏதாவது சைலண்ட் ஆக்கிறதுக்கு சில வழிகளை அவங்க செஞ்சுட்டாங்கன்னு வச்சுங்க, நிற்க வேண்டியதுதான். பேன்னு
சார் இங்க இந்த போரூர் டோல் இருக்கே சார், அதுலயே அவ்வளோ டிராஃபிக் ஆகுது சார். டெய்லியும்.
ஒரு ஒரு டோல்லாம் இங்கே அந்த இடத்துல டோலே போடக்கூடாது. நகர எல்லைக்குள்ளே டோலே இருக்கக்கூடாதுமா.
டெய்லியும் அவ்வளோ டிராஃபிக் ஆகுது சார்.
அவங்க எந்த சிஸ்டமேட்டிக் கடைபிடிச்சிருக்காங்க? நகர எல்லைக்குள்ளே டோல் இருக்கக்கூடாது, அது நகர எல்லை. இந்த திமுக அரசாங்கம் வந்து வந்தப்போ சொன்னாங்க, இந்த ஈசிஆரில் ஒரு டோல் எடுக்கிறோம்னு வந்தோடனே எடுத்தாங்க. இந்த இங்கே இருந்தது இல்லைம்மா, கோயம்புத்தூர் ரோட்டில் இருந்த டோலை வந்து எடுக்கிறோம்னு தேர்தல் வாக்குறுதியே கொடுத்தாங்க, எடுத்தாங்க.
ம்.
அதே மாதிரி மதுரவாயல் டோலை எடுக்க வேண்டியதானே, எதுக்கு அது டோலு? இன்னும் எத்தனை வருடத்துக்கு பணம் வாங்க போகிறாங்க இவங்க?
ம்.
ரோடு போட்ட காசை தாண்டி வாங்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க மார்டியில். டோல் வந்து ரோடு வந்து பூரா ரோடுமே வந்து குழியும் குண்டுமாயிட்டு அதை பேச்சொரு பார்க்கறது இல்லை. வண்டி கெட்டு போனால் கட்டி இழுக்கணும். இந்த டோல் மேனுவல் தெரியுமா? முதல்ல என் வண்டி ரிப்பேர் ஆகிடுதுன்னா அதை கட்டியாக இருந்தால் அவங்க விடணும். அதை செய்கிறாங்களா அவங்க?
நல்லா செய்வாங்க.
எல்லா ரவுடி பசங்க, நல்லா ரவுடி பசங்கம்மா, வம்பு வம்பு போய் ஒரு ரெண்டு நிமிஷம் கூட நீங்கள் அவங்கள்ட்ட பேச முடியாது. இப்போ ஒரு வண்டி பிரச்சனை ஆகுது, ஏதோ அவங்களுக்குள்ள கான்ட்ரவர்சி வருது, ஒரு நாளைக்கு லட்சம் பிரச்சனை நடக்குதுமா டோலில். எல்லா டோல்லையும் சொல்கிறேன். இது வந்து இது வந்து இது உயர்நீதிமன்ற வழக்காக தான் போடணும், இல்லை சுயமோட்டாக தான் ஜட்ஜஸ் எடுக்கணும். லட்சம் டோல்லையும் பிரச்சனை தான்மா ஒரு நாளைக்கு. அந்த அளவு ஃபேமிலியோட இருக்கிறவங்களே அடிச்சிருக்காங்கம்மா இவங்க. தமிழ்நாட்டில் உள்ள ஃபேமிலி பொண்டாட்டி பிள்ளைங்க எதிராக ஏமா ஆர்மிக்காரன் அடிச்சது நீ வடநாட்டுக்காரன் போயிட்டான், அவனாவது வடக்கன் டீம், அவங்க ஒரு மென்டாலிட்டியே ஒரு மாதிரி தான் இருக்கும். நம்ம நாட்டிலம்மா ஃபேமிலியோட வச்சு அடிச்சிருக்காங்கம்மா டோலில்.
ம்.
பிரச்சனை ஆயிருக்குமா? எந்த டோல் பிரச்சனையும் பெருசாகாது. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருப்பாங்க.
அவங்க பேச்சு, மொழி நடை, பார்க்குற பார்வை. ம்
முதல்ல இந்த டோல்லாம் எதுக்காக போடப்பட்டுச்சு?
மா இது இந்த தங்க நாற்கரை சாலைன்னு ஒன்று கொண்டு வந்தாங்கம்மா. இது வந்து காங்கிரஸ் பீரியடில் கொண்டு வரப்பட்ட திட்டம். அப்போ கூட வந்து அன்னைக்கு இருந்தது டிஆர் பாலுவா, டிஆர் பாலு இருந்தார். அவர் என்ன செஞ்சார், கன்னியாகுமரியிலேருந்து டெல்லிக்கு போட்டார் ரோடு. அது ஒரு வகையில் நமக்கு நல்ல ரோடு கிடச்சிது, நம்ம இல்லைன்னு சொல்ல. அப்போ இந்த டோல்கேட்டு கொண்டு வந்தாங்க. அதுக்கு குறிப்பிட்ட வருஷம் வச்சாங்க. இந்த கட் இந்த காசை எடுக்கணும்ல, அதுக்கு வச்சாங்க. ஆனால் இன்னைக்கு வாங்குறாங்க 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 டோலு வாங்கி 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 வாயில போட்டுக்கிட்டே இருக்கான். ரோடு எங்கே நல்லா இருக்கு?
ம்.
ரோட்டில் அந்த ரோடுகளுக்கு இந்த மாதிரி கம்பி வேலி போட்டு ஃபென்சிங் போடணும். மாடெல்லாம் உள்ளே வரக்கூடாது. எல்லா ரோட்லேருந்து பைக்கில் தருக்கு தருக்குலாம் உள்ளே வரக்கூடாது. அவ்வளோ சிஸ்டமேட்டிக் இருக்குது. லாரியோட லே அவுட் இருக்குல்ல, லாரி நிற்கிறது தனியாக யார்டு இருக்குமா, அங்கெல்லாம் பாதுகாப்பு போடணும், போலீஸ் பாதுகாப்பு. அங்கேயே தான் திருடுறானுங்களே, டீசலை திருடுறானுங்க, அது திருடுறானுங்கன்னு. எதுக்கு பாதுகாப்பு இல்லைம்மா? ஏம்மா இவ்வளோ டோலில் யார் தள்ளாம விடியும்? ஓன் கார் வச்சுருக்கோம்ல, ஓன் கார் வச்சுருக்க நம்ம நம்மளோட ஒழிஞ்சு போவோம்.
ம்.
அந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் இருக்குல்லம்மா, லாரி இதெல்லாம், அதில் யார் தள்ள விடியும்? அதுவும் நம்ம தள்ளலாம் வந்து விடியும். வரியாக வந்து உட்காருது இல்லை.
ம்.
லாரிக்கு வாங்குற டேக்ஸ் இருக்குல்லம்மா. நான் கேட்குறேன், வடிவேல் கூட வே கூட சொல்லுவார், ரோடே இல்லை டேக்ஸ் கேட்குறேன் இந்தாங்க அப்படின்னு. ரோட்டுக்கு ரோட் டேக்ஸ்னு ஒன்று காரில் கட்டுறாங்கல்லம்மா. அது வாங்க, ஒரு ஒரு கார் இருக்குல்லம்மா, ஒரு ரூபா பணம் இல்லாமல் அவனுக்கு ஒரு கார் எடுத்து தர்றேன். ஒரே ஒரு ரூபா வேண்டாம், சும்மாவா சேரட்டோல புது வண்டி வாங்கி தர்றேன், ரெண்டு செக்லி போட்டு எடுத்துருவேன், வா போலாம், ஒரு ரூபா வேண்டாம்.
சரி வாங்க போலாம்.
ஆனால் ரெண்டரை லட்ச ரூபா வேணும். கார் டெலிவரி ஃப்ரீ தான். ஆர்டிஓன்னு ஒன்று இருக்குல்ல, registration tax, road tax, wealth tax, இந்த டேக்ஸ் அந்த டேக்ஸ்னு ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஒன்று எண்பது வேணும், ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா வேணும்.
ம்.
ஆனால் கார் ஃப்ரீ தான், ஒரு ரூபா வேண்டாம் டவுன் பேமெண்ட்டு. ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் கார் விற்றுருவாங்கம்மா. ஆனால் இதெல்லாம் இருந்தால் வண்டி எடுத்து வர முடியும். ஃபினான்ஸ் ப்ராசஸ் இதெல்லாம் இருக்குது. அதுக்கு ஒரு இருபதாயிரம் டாக்குமெண்ட் சார்ஜ் அதுன்னு போக்கு ஒரு ரெண்டு ரூபா இருந்தால் போதும், ஒரு புது வண்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆனால் இதெல்லாம் ரோடுக்கு தான் டேக்ஸ் வாங்கிட்டீங்களாம்மா, அப்புறம் ஏம்மா காசு கேட்குறீங்க?
ம்.
முதல் விஷயம் எங்களுக்கு சர்வீஸ் ரோடு ஒன்று போட்டு கொடுங்க. இது வந்து இது வந்து மேலே போகிற ரோடு, கீழே போகிறது ரோடு போட்டு கொடுக்கணும்ல, டோல் ஃப்ரீ ரோடுன்னு ஒன்று இருக்கணும்லம்மா. இதில் விருப்பப்படுறவங்க பயணிச்சுக்க. ரோடு ஏற்கனவே இந்த ரோடே பெரிய லட்சணத்தில் இருக்குது.
இருக்கணும்.
என்ன பட்டு மெத்தையில் போகுது வண்டி, கடக்கு புடக்கு கடக்கு புடக்குன்னு போகுது.
எந்த ரோடு சார் உருப்படியா இருக்கு?
ஒரு ரோடு உருப்படி கிடையாது. கீழே ஒரு சர்வீஸ் ரோடு போட்டு கொடு. ஒரு ஒரு பஞ்சாயத்து இருக்குல்ல, பஞ்சாயத்துக்குன்னு ஒரு ரோடு இருக்கும்ல, அது அடுத்தடுத்த பஞ்சாயத்துக்கு அந்த ரோடு லிங்க் ஆகணுமா இல்லையா?
ம்.
நான் கேட்குற சாதாரண கொஸ்டினாக கேட்குறேம்மா. உன்னோட பஞ்சாயத்து சாலை இருக்குல்ல, அது அடுத்த ஊருக்கு கனெக்ஷன் ஆகணுமா ஆகக்கூடாதா?
ஆகணும்.
அப்போ இங்கே மெட்ராஸ்லேருந்து ஒரு ஒரு பஞ்சாயத்து போகுது இல்லை, நகராட்சி நகராட்சி ரோடு நகராட்சியோடு ஜாயின் பண்ணு, பஞ்சாயத்து ரோடு பஞ்சாயத்தோடு ஜாயின் பண்ணு, அப்படியே போட திண்டிவனத்துக்கு ஒரு சர்வீஸ் ரோடு இருக்கணும் தானே.
ம். ம்.
எங்கே போச்சு அந்த ரோடு?
ஏன் இல்ல?
ஏன் இல்லை? எல்லாரும் இதில் தான் போகணும். எப்படி அது? எந்த விதமான பாதுகாப்பு இல்லை, முன்னறிவிப்பு இல்லை, யூட்டனுக்கான போதிய ப்ரொவிஷன் இல்லை. இவங்களுக்கு சௌரியப்படுற ஹோட்டலுக்கு நேராக எதிர்த்தாப்புல ரோட்டை உடச்சி கொடுத்துட்றாங்கம்மா.
இல்ல இன்னும் டோல் டோல்னு சொல்லி எவ்வளவு நாள் தான் கொள்ளையடிக்க போறாங்க?
அதை தான் நானும் சொல்கிறேன், கொள்ளதான் அது. வள்ளுவன் சொல்லுவான், நடுராத்திரி வரி போடுற மன்னன் கொடுங்கோலாண்டான்னு சொல்லுவான்.
ம்.
வழிபறி பண்ணுறான்டாங்கிறான். இது வழிபறி தான் அது.
இந்தியால தான் சார் சாப்பிட்ற சாப்பாடு காசு, போற ட்ரெஸ்ஸு காசு, வெளியே போனா காசு, கார் வாங்கினா அதுக்கு ஒரு காசு, டாக்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் டாக்ஸ் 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 டாக்ஸ்.
எல்லாத்துக்கும் டேக்ஸ் அம்மா. வெளியே போனாலும் டேக்ஸ் தான். சிங்கு பேசின் எல்லாத்துக்கும் டேக்ஸ் வாங்குறாங்க தானே.
ம்.
வீட்டில் வைக்கிறவங்கள wash basin, sink, western toilet எல்லாத்துக்கும் டேக்ஸ் தான் இங்கே.
எல்லாத்துக்குமே சார்.
இவ்வளவும் போட்டு நம்ம ஏமா செல்வ செழிப்பா இல்லை?
இல்ல.
எல்லாம் தர்றோம். என் உயிர் ரத்தம், ஒரு சொட்டு ரத்தம் தான் கிடக்குது. கார்ல் மார்க்ஸ் சொல்லுவார், ஒருவனுக்கு கொடுக்கப்படும் ஊதியம் என்பது அடுத்த நாள் அவன் வேலைக்கு வருவதற்கு எவ்வளோ கலோரி தேவையோ அவ்வளவுதான் ஊதியமே வழங்குறாங்கன்னு சொல்றாரு.
ம்.
அடுத்த நாள் வேலைக்கு வரணும்ல உயிரோட, அதுக்கான ஊதியம் தான் வழங்குறாங்கன்னு. எல்லாமும் கொடுத்தும் இங்கே ஒன்றும் பிரயோஜனம் இல்லையே. நம்ம இங்கே ஒன்றும் சந்தோஷமா வாழலையே. எப்படி டோலில் உள்ளவன் எப்படி அடிப்ப நீ? ஆர்மிக்காரர் அடிச்சதை விடுங்க, சிவிலியன்ஸே எப்படி அடிப்ப?
ம்.
இப்போ நம்ம லேட்டாகுது, ஒரு ஒரு ஆள் பிரச்சனை ஆடுறாங்கன்னு டோலில் உதாரணத்தை வச்சுக்குவோம். ஆனால் பிரச்சனை பண்ணிடுறீங்கன்னா பின்னாடி நூறு வண்டி நிற்குமா, அப்படியே வச்சு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருப்பானுங்கம்மா.
ஆமா.
சார் ஒரு நிமிஷம் நீங்கள் ஓரம் போவாங்க, அந்த வண்டியை மட்டும் அங்கே ஓரம் கட்டிட்டு பஞ்சாயத்து பேசிக்க கூடாதா? வண்டி நிற்கிது சார் பின்னாடி, நீங்கள் பண்ண மாட்டாங்க, நீ ஓரமாக வாங்க பேசுவோம், அப்புறம் பேசிக்குவோம் சார் அப்படின்னு பேசணும்ல.
அத பண்ண மாட்டாங்க சார்.
இது இது நான் பேசுகிற பிரச்சனை வெகுஜன மக்களுக்கு போய் சேராது. காரணம், நீங்கள் பஸ்ஸில் தூங்கிட்டே வர்றீங்க, ஏர் பஸ்ஸில், அங்கே டோல் அவன் பணம் கட்டுறது உங்களுக்கு எப்படி தெரியும்?
ம்.
பஸ் டிக்கெட்டை ஏற்றிட்டாங்க, பஸ் டிக்கெட்டை ஏற்றிட்டாங்க, ஏற்றாம என்ன செய்யுது? டோலுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா கட்டுறானே ஒரு ட்ரிப்புக்கு, அது நம்ம தள்ள வைக்க முடியும்? தக்காளி பச்சை மிளகா எல்லாம் விலை ஏறுதுன்னா ஏறதான் செய்யும்.
இல்ல சார், இந்த ராணுவ வீரரை அத்தனை பேர் அடிச்சிருக்காங்க. அதுல ஒருத்தன் கூடவா சார் வந்து கேள்வி கேட்கல?
செத்து போயிருந்தா என்னமாயிருது? செத்து போயிருந்தா என்ன ஆகுறது?
இத்தனைக்கும்
ஏம்மா இது நீ சொல்றீல்ல, இது நம்ம நாட்டுடைய சாப கேடுமா. ஒருத்தன் இப்போ நம்ம தான் பேசுறோம், நாமக்கல் ஒரு டிரைவர் அடிச்சு செத்தே போயிட்டார். இங்கே யார் அடிச்சாலும் யாரும் கேட்கறதுலாம் ஆள் கிடையாது. நீ பாட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கலாம், அவன் பாட்டு போயிட்டு இருப்பான். அது ஏன் எதுக்கு அடிக்கிற என்னையா?
அங்க டிராபிக்ல நின்னுட்டு இருந்த ஒரு நாலஞ்சு பேர் வந்து கேட்டிருந்தா கூட விட்டுருப்பானுங்க தானே?
விட மாட்டானுங்கம்மா, எல்லாரும் சேர்த்து அடிப்பானுங்கம்மா. தி கூலி படம் அவனுக்கு துப்பு துப்பு துப்புன்னு உள்ள ஆள் வச்சிருப்பானுங்க, ஊரே கூட்டிடுவானுங்க. நல்லா கேட்டேங்க, அது அவங்களுக்கே தெரியல அவங்கள கூலிப்படையாக அந்த அந்த கம்பெனி பயன்படுத்துதுன்னு. பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் போயிருக்கீங்களா? ஜெயின் அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்குது தெரியுங்களா? எங்கே தெரியுமா இருக்குது? பல்லாவரத்து உள்ளே எல்லாம் போங்க, பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த அப்பார்ட்மெண்ட்டோட அசோசியேஷன் பூரா அங்கே உள்ள ஹைஃபை சொசைட்டியில் உள்ளவங்க இருப்பாங்க. ஆனால் ஒரு ஐம்பது வாட்ச்மேன் பக்கம் வேலைக்கு வச்சுருப்பாங்க. மோட்ரு போடுறது, எலக்ட்ரீஷியன், பிளம்பரு எல்லாமே உள்ளே இருப்பாங்க. அவங்க எல்லாரையுமே அந்த மண்ணின் பூர்வீக குடிகளை வச்சுருப்பாங்க.
ம்.
ஒரு பிரச்சனைன்னு வந்து அவங்கள வச்சு நம்ம டீல் பண்ணுவாங்க. அப்போ அவங்க கேட்கணும்ல, சார் நாங்கள் இங்கே வந்து ப்ளம்பிங் வேலை தான் பார்க்கணும், உங்கள் சண்டைக்கு நாங்கள் வந்து நிற்கிறதுக்கு ஆள் கிடையாது, அதை நீங்கள் பார்த்துங்க, போலீஸ் வர சொல்லுங்கன்னு சொல்லணும்ல.
ம்.
ஆனால் அவங்களுக்கே தெரியாது, அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருப்பாங்க. சார் டோலில் பணம் வசூல் பண்ணுறது தான் எங்கள் வேலை, சண்டை வம்புக்கெல்லாம் நீங்கள் போலீஸ் வச்சு டீல் பண்ணிங்கன்னு சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
ம்.
ஆனால் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பயிற்சி அதுதான். டோலில் ரொம்ப அட்டி ஒட்டை மண்டையை ஒட்டை நாங்கள் பார்த்துக்குறோம் லோக்கல் போலீஸை. லோக்கல் போலீஸ் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க?
கவர்மெண்ட்டுக்கு
இப்போ உன்னை பட்டாயிரம் ஒரு இழுப்பு இழுத்து போடுறாங்கன்னா நீ அவனோட சண்டை போட்டுக்கிட்டு இருப்பியா, இல்லை உன் ஊர் மதுரைக்கு போவியா சொல்லு? இதுதானே இயல்பு தானே இது. லோக்கல் போலீஸாக அவங்க தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. பாதிக்கப்பட்டவனுக்கு என்ன சார் டோல்னா அப்படி தான் சார் இருப்பாங்க, நீங்கள் பணத்தை கொடுத்துட்டு போ, உங்கள் வேலையை கெடுத்துட்டு ஏன் சார் நிற்கிறீங்கன்னு நம்மளுக்கே அட்வைஸ் பண்ணுறாங்க. உங்கள் வேலையை கெடுத்து இங்கே ஏன் நிற்கிறீங்க?
நம்ம காசையும் கொடுத்துட்டு அடியும் வாங்கிட்டு இருக்கணும்.
அடியும் வாங்கிக்கணும் பணத்தை பொறுத்து.
நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
அந்த அட்டூழியம் நடக்குதுமா. அது அந்த டோலுக்கிட்ட வந்து வேகம் குறைவாக இருக்கணுங்கிறதுக்காக அந்த டோலுக்கிட்ட ரோடே இருக்காது. குஷியை கூட்டு மாதிரி தவறி பொச்சு பிடிச்சிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது? விட்டு அடிச்சாமான ஒருத்தன் டோலில் லாரி பூந்து அடிச்சுது. அதில் ஒருத்தன் கூட அந்த டோலில் வேலை பார்க்குறவனுக்கு ஆதரவாகலாம் சொல்லலை. ஒரு மூணு நாலு பேரை போட்டு மிரிச்சிட்டு வட மாநிலத்தில் ச சத சதனாயிட்டான். ஆனால் எல்லாருமே சந்தோஷமாக தான் பார்த்தான். டோலில் வந்து பணம் நான் தரலன்னு ஆர்கியூ பண்ணுறேன்னா நீ வந்து ஆர்கியூ பண்ணுறது நீ ஆளு கிடையாது.
ம்.
நீ ஆஃப்டர் ஆல் டோல் வசூல் பண்ணுற நீ. சார் நீங்கள் என்கிட்ட நீங்கள் என்கிட்ட வம்பளக்கிற மாதிரி தெரியுது, சாரெல்லாம் சொல்ல மாட்டான்னு வச்சுக்க, வாப்போதான் நீ என்கிட்ட வம்பளக்கிற மாதிரி தெரியுது, நான் போலீஸ் வர சொல்கிறேன், நீ பேசிக்கோ. பெட்ரோல் ஹைவே பெட்ரோல் கூப்பிட்டு அங்கே வச்சு பஞ்சாயத்து பேசிக்குவோம். நீ எப்படி கை வைப்ப?
ம்.
ஹைவே பெட்ரோல் வேலை அதுதானம்மா. மரத்தடியில் போட்டு புளிய மரத்தடியில் போட்டு தூங்குறதா வேலை?
இன்னைக்கு ராணுவ வீரர்னா நாளைக்கு நம்ப.
நம்மளும் நிறையா வாங்கியாச்சு. அவங்க இப்போ தான் ராணுவ வீரர்னு மேட்ரு ஃப்ளாஷ் ஆயிடுச்சு.
ம்.
அவங்களுக்கு யார் என்னெல்லாம் கிடையாதும்மா, எல்லார்ட்டையும் வம்பிழுப்பாங்கம்மா. ஜட்ஜுன்னு சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்க
பவர்ஃபுல்லா இருந்திருக்காங்க.
அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவங்களோட டெய் ட்ரைனிங்கே அதுதான். எவன் வந்தாலும் நீ காசு வாங்குறதா அவன் வேலை. ஒரு வண்டி ஃப்ரீயாக போகக்கூடாது. உத்தரவு என்ன, இதுதான் உத்தரவு. யார் வண்டி என்னெல்லாம் கணக்கு கிடையாதும்மா, காசு வாங்குறது தான் வேலை. அப்போ இந்த ராணுவ வீரர் அடிச்சிருக்காரு. இறந்து போயிருந்தாருன்னா இந்த அட்டூழியம் இந்தியா முழுவதும் நடக்குது. அட்டூழியம் வெளிநாட்டுலாம் போய் பாருமா, டோல் எப்படி வச்சிருக்காங்க அந்த இடத்த, நமக்கு ஆசையாக இருக்கும். அந்த டாய்லெட்டு டண்டாஸ்ன்னு சொல்லுவாங்க மலேசியாவில், டண்டாஸ் அப்படியே உள்ள அப்படியே ஒரு வேர்க்கடலை போட்டு தின்னு அப்படியே உள்ளே போனாலும் அப்படியே போகலாம், அவ்வளோ வாடை இல்லாமல் இருக்கும்.
ம்.
இங்கே அப்பா கப்புன்னு ஆகிடும், போட்ட வேர்க்கடலை வெளில வந்துடும். அந்த மாதிரி இருக்குவங்க லட்சணம். இல்லை இது ரொம்ப தப்புமா? இது இது மத்திய மந்திரி நிதின் கட்காரி தான்மா. இது எவ்வளோ நாள் வசூல் பண்ண போகிறாங்க? இதுக்கு ஒரு திட்ட வரையறை வேணும்ல. எவ்வளோ நாள் வசூல் பண்ண போறீங்க பாருங்க. இஎம்ஐ கட்டுறீங்களா காருக்கு இருபது லட்சம் இருக்கு, அடுத்த வருஷம் பார்த்தா பதினெட்டு லட்சம் இருக்கு, பதிமூணு லட்சம், இப்படி குறைஞ்சிக்கிட்டே வருது இல்லை.
கம்மியாகும்ல. ம்.
அது மாதிரி இப்போ இந்த ரோடோட மொத்த செலவு எவ்வளவு, அதில் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கீங்க, இன்னும் எவ்வளோ நாளைக்கு இந்த ப்ராஜெக்ட் வசூல் பண்ணுவீங்க அப்படிங்கிறது வேணும் இல்லைம்மா.
லைஃப் டைம் இருக்கும் போலயே சார்.
அப்போ ஏன் கார் டேக்ஸ் ரோட் டேக்ஸ் வாங்குறீங்க? வாங்காதீங்க, டோலே கட்டிட்டு போயிடுறோம்.
ம்.
எல்லா இடத்துலையும் டோல் வாங்கிக்கோங்க, ரோட் டேக்ஸே வாங்காதீங்க, டோல் கட்டிட்டு போயிடுறோம். இதே லட்சக்கணக்கில் பணத்தை நட்டுவாவா அங்கேயும் உங்களுக்கு தட்டுவாங்களா உட்காந்துட்டு காசை?
ம். அதான் எதிர்பார்க்குறாங்க போல.
வம்பளத்துட்டு ஒருத்தர் டோலில் வம்பளக்கிறானா அவன் நம்பரை நோட் பண்ணிக்கோ, வாகனில் நோட் பண்ணிக்கம்மா. நோட் பண்ணிட்டு அந்த போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் டோல் ஆஃபீஸர்ஸ். அவங்க நோட்டீஸ் அனுப்பிட்ட வீட்டுக்கு நான் ப்ராப்பராக அந்த என்கொயரியை எதிர்கொள்கிறேன்னு சொல்கிறேன். இப்படி புரியுதா ஏதாவது?
ம். புரியுது, புரியுது, புரியுது.
நீ ஏன் வம்பளுக்கிறன்ட்ட? நான் தகராறு பண்ணுறேன், நான் டோல்லாம் கட்ட முடியாது, ஆச்சா புச்சா நீ சரியில்லைன்னு நான் சொல்கிறேன்னா என்னோட நம்பர் வண்டி நம்பர் எழுதிக்கங்க சார், ப்ளீஸ் உங்க பிரிங் ஒரு செல் நம்பர் கொடுங்க சார், ரிங் கொடுங்க சார், ரிங் கொடுத்து டீசெண்டாக நடத்தண்டா என்னைய. போலீஸ்காரனா அடிக்க நிற்கிறான், நீ அடிக்க நிற்கிற, யூனிஃபார்ம் போட்டாலே அடுத்தவன்ட்ட வம்புக்கு நின்னா என்ன செய்யுது? உங்கள் நம்பரை கொடுங்க சார், நம்பர் நோட் பண்ணிட்டேன் சார், உங்களுக்கு ப்ராப்பராக சம்மன் அனுப்புங்க, போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எனக்கு அழைப்பானை கொடுங்க சார், இந்த மாதிரி இந்த டோலில் நீங்கள் வம்பிழுத்துட்டு போயிருக்கீங்க, வந்து உங்களோட விளக்கத்தை கொடுங்கன்னு சொல்லுங்கள்.
அதெல்லாம் பண்ணா நாடு உருப்பிட்டுரும்ல.
நல்லா ஆகிடும் நாடு. ஆ நல்லா ஆகக்கூடாது இல்லை, நான் சொல்கிறது அறிவுக்கு உகந்தது தானே.
ம். புரியுது. ம்.
எனக்கு ஒரு சம்மன் அனுப்பு, நான் வந்து விளக்கம் கொடுக்குறேன் சார், நான் வந்து டோல் கட்ட ரெடியாக இருக்கேன், நான் பத்து லட்ச ரூபாய்க்கு கார் வச்சுருக்கேன், நான் நூறுரூவாய்க்கு நான் என்ன வம்பளக்க போகிறேன், அவங்க என்ன பேட் வேர்டு யூஸ் பண்ணாங்க சார், அதனால் நான் சொன்னேன் ஜிபே வேலை செய்யலை அப்படின்னேன். ஒரு நூறுரூவா கூட பர்சில் இல்லாமடா மேராண்டி வந்தான்னு கேட்டான், நான் திட்டினேன், அவ்வளோதான் நடந்துச்சு எங்களுக்குள்ள.
நூறுரூவா இப்போ நான் பே பண்ணிடுறேன், அவனை சாரி சொல்ல சொல்லணும்னு முடிச்சிட வேண்டியதான பஞ்சாயத்தை.
ம்.
அதுக்கு தானே போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, அதுக்கு தானே ஆர்டிஓ இருக்குது. புளிச்சு புளிச்சுன்னு கேமரா இங்கே மெட்ராஸ் பூரா கேமரா வச்சு ஹெல்மெட்லாம் புளிச்சுன்னு போட்டோ வருது. நம்ம போட்டோவை ஆதார் கார்டை விட அழகாக காமிக்கிறாங்க. பைக்கில் போயிட்டுருக்கோம் ஆயிரம், எல்லாரும் எல்லாம் ஸ்டக் பண்ணுறது மட்டும் எல்லா வழியும்.
காசு புடுங்குறதுக்கு முன்னாடி எல்லாமே பண்ணுவாங்க.
ஆனால் உனக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டோம்.
ம்.
சக மனுஷனை மனுஷனா மதிரான்னு சொல்கிறோம், நீயே மதிக்க மாட்டே, அப்புறம் உன்னையே எப்படி நான் மதிக்கிறது? கார் வச்சிருந்தாக்க எவ்வளோ பெரிய கார் வச்சிருந்தாலும் உன்னை மிரட்டி விடுவாமா அவன். அப்படியே பிளாப்பழத்தில் ஈ மொத்த பேரும் சுற்றிடுவாங்க உன்னை.
ம்.
நீ அதை மீறி கிளம்புன்னு நினச்சா எத்தனை பேர் இருந்தாலும் ஏற்றிட்டு போனாதான் உண்டு. கொலை கேஸ் ஆயிரும் செஞ்சோம்னா. கொலை பண்ணுறதுக்கு ரோட்டில் போகிறோம், பயணத்தோட நிம்மதியை பிகினிங்லேயே கெடுத்துருவாங்கம்மா. இவங்களை பார்த்தோன்னே பிபி ஏறிடும்.
உண்ம.
ஆரம்பத்திலே மக்களை அமளி துமளி ஆகிடும். ஏய், ஒரு ஹோட்டலில் ஐம்பது ரூபாய்க்கு நம்ம இட்லி சாப்பிட்டா அந்த ஹோட்டலில் எப்படி சர்வர் எடுத்துக்கிறாரு, கொஞ்சம் வெந்நீர் வை, இது வை, எல்லாம் வச்சு சாப்பிட்றோம். அதே மாதிரி நீ எங்கள்கிட்ட ச வரி வாங்கி சம்பளம் வாங்குற நீ தானே, அப்போ நீ மதிக்கணும்ல.
ம்.
நீ நான் நீ பிச்சை ஓசியில் வேலை பார்த்துட்டு இருக்க, நான் கொடுக்குற காசுலாம் உனக்கு சேலரி போடுறான், சார் குட் மார்னிங் அப்படின்னு சொல்லி போகிறேன்.
ம்.
கார் ஓட்டிட்டு வரவன்ட்டா கட்டுற லாரி வணக்கண்ணா, நான் டோல் இருந்தாங்கண்ணா, எந்த ஊரில் லோடு அப்படின்னு ஒருத்தன் பேசுவானாங்களே, ஏய் இடிய காசை. இதுதான் அவங்களோட லாங்குவேஜ், அவங்களோட மொழி நடையே இதுதான்.
ம்.
இது பகிரங்க குற்றச்சாட்டை நான் வைக்கிறேன் கிங் டிவியில். நான் சொன்னதை தப்பு இருந்தால் பேசட்டும், யார் வேணுமோ. சும்மா எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து ஒடுக்கப்பட்ட சாமானியனுக்கு பேசுகிறோமா, கடைநிலை ஊழியருக்கு நம்ம சப்போர்ட்டாக பேசுகிறோம். ஆனால் நீங்கள் பண்ணுற அட்ராசிட்டி என்ன? ராணுவ வீரரை விட்டு வெளுத்துருக்கிறீங்க, அப்போ அட்ராசிட்டி தானே அது.
ம்.
ஒரு பதினஞ்சாயிரம் சம்பளம் வாங்குறீங்க, அவர் நாட்டுக்காக உயிரை கொடுக்க போகிறவன் துப்பாக்கி எடுத்துக்கிட்டு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு நீ அவனை இந்த பாடுபடுத்துற.
ரொம்ப. ம்.
அதான் சொல்கிறேன், நீ ரோட்டில் நீங்கள் யாராக வேணுமோ இருக்க, கொஞ்சம் கூட உங்களை மதிக்க மாட்டாங்க. பெட்ரோல் வந்தாலும் அப்படியே காம்ப்ரமைஸ் தான் பண்ணுறாங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், பெட்ரோல் வந்து அவனை கூப்பிட்டு இதே வேலையாக இருக்குன்னு ரிமாண்ட் பண்ண அவன் சண்டை போடுவானா? சார் ஏன் சார் உங்கள் வேலையை கெடுத்துக்கிட்டு, இவனும் இப்படி தான் சார், நீங்கள் போங்க சார். இது என்ன நியாயம்?
ம்.
அது என்னை அவன் அவன் வேணும் திட்டுவான், கெட்ட வர சொல்லி திட்டுவான், இதை நான் கேட்டு போகணுமான்னு கேட்குறேன். தொடர்ந்து பேசுவோம், இந்த எடுக்க மாட்டாங்க, காம்ப்ரமைஸ் பண்ணி அனுப்புவாங்க.
அவங்க மேல எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க.
போங்க சார், போங்க சார், போங்க சார், டேய் இதான் அப்படிம்பாங்க நம்ம நேராக அதட்டுற மாதிரி. அப்புறம் போங்க சார், போங்க சார்.
ம்.
நம்மள முதல்ல இந்த டோலில் எவ்வளோ நாள் வசூல் பண்ணுவீங்க, அதை டிஸ்பிளே போடுவீங்க. இந்த டோலில் ஒரு வேலை பார்க்குறவங்கள அட்வைஸ் பண்ணுங்க, இது மாதிரி நடந்துக்க. எங்கே சொல்லிக் கொடுத்ததே நீங்கள் தான், சொல்லிக் கொடுத்ததே இவங்க தாம்மா.
அப்புறம் எப்படி அவங்க மாத்துவாங்க?
அட்வைஸ் பண்ணி கிழிச்சிருவாங்க அவங்க. சொல்லிக் கொடுத்ததே இவங்க தான். ஒம்பளங்கடா, அடிங்கடா, மண்டையை உடைங்கடா, பார்த்து கொண்டான்.
ம்.
வேல்முருகன் தான் சுங்கம் தவிர்த்த தோழன், அடிச்சு ஓட விட்டார் டோல் கேட்டை. அதோட சரி, அதோட சரி. அதுக்கு பிறகு அடிச்சு எடுத்த டோல் உடச்சிருக்கணும்ல. இங்கே ஒருத்தர் அதிபர் ஐயா ஒருத்தர் கட்சி நடத்துறாரு, ஒரு டோல் கேட்டை எடுத்துருவாரு. ஒரு டோல் கேட்டுக்கு எதிராக போராட்டம் கூட பண்ண மாட்டாங்க. எல்லாருமே ஏமாத்துறாங்கம்மா. அரசியலை தாண்டி சொல்கிறேன், எல்லாரும் ஏமாத்துறாங்க. ஒரு டோல் இருக்காதுன்னு சொல்கிறாங்கல்ல, ஒரு ஒரு டோலுக்கு நேராக போய் டெய்லி ஒரு நூறு பேர் போராட்டம் பண்ணாங்கன்னா அந்த இடத்துலேருந்து டோல் அகற்றப்படும் தானே? கிடையாது. இவங்களுக்கெல்லாம் கட்டிங் வருதுமா, எல்லா பொலிட்டிஷியனும் கட்டிங் வருது. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க.
யாருமே உருப்படி இல்ல ஆனா.
உருப்படி இல்லை, அது உண்மை, யாரும் உருப்படி இல்லை. கட்டிங் வருதுமா.
டெய்லி அந்த வழியாக தான் நம்ம போகிறாங்க காரில். அவங்க கார்லாம் ஓசியில் போதுமா? அவங்க கார்லாம் டோல் கிடையாது. இப்போ அதோடனே தூக்கிடுவாங்க, வம்புழுப்பாங்கல்லன்னு. கட்டிங் வருது, வாங்கிக்கிறாங்க. ஒரு கம்பெனி எதிர்த்து பேசுகிறாங்கன்னா, நீ இப்போ நம்ம பேசுகிறோம்ல, நம்ம எத்தனை தனியார் கம்பெனிகளை எதிர்த்து பேசியிருக்கோம். இன்னைக்கு சொல்லு, நீ பேசுகிற கம்பெனியை மறுபடியும் எதிர்த்து பேச, இப்படி பேசுவியான்னு நான் பேசுகிறேன். நான் எத்தனை கார்பரேட் கம்பெனிகள் ஃப்ராட் பண்ணிட்டான்னு பேசியிருக்கலப்பா.
ம் ம் ம்.
இப்போ மறுபடியும் அதே டாப்பிக்கை நீ கேள்விக்கெல்லாம் பேசுகிறேன்னு அவன் ஃப்ராடுன்னு நான் சொல்லுவேன்னு. ஏன்னா நான் யார்ட்டையும் கட்டிக்கு வாங்கலையே, காசு வாங்க பேச மாட்டான்.
காசு வாங்கினா பேச மாட்டான்.
அதை விடுமா, வேற சப்ஜெக்டை பேசுவோம். இவங்கெல்லாம் அதை பற்றியெல்லாம் பேச மாட்டாங்க. டோல்கேட்டை பற்றி யாரும் பேசுகிறா? யாரும் பேசுறது இல்லை. எத்தனை பேர் எதிர்கட்சிகள்லாம் சட்டமன்றத்தில் குரல் கொடுத்துட்டாங்களா? நமக்கு குரல் கொடுக்க வேண்டிய யாருமே குரல் கொடுக்கலையம்மா. மக்கள் நம்ம தாம்மா சஃபர் ஆகுறோம், நம்ம தான் சஃபர் ஆகுறோம். எந்த கட்சியும் சரிம்மா, டோட்டலாகவே சொல்கிறேன், யார் டோல்கேட்டுக்கு எதிராக பேசியிருக்கா? பேசணும்னா அடுத்த நாள் அந்த சப்ஜெக்டை பற்றி பேச மாட்டாங்க. வேணா கவனிங்களா, அந்த வடிவேல் ஜோக்கு சொல்லுவாங்க, தம்பி நாய் ஏன் கத்துது, பிஸ்கட் தீர்ந்து போச்சுண்ணே, ஏன் ஏன் கத்துற, நீ கத்துறத நாய் கத்துறது நீ கத்துறது அதிகமாக இருக்கு. அவங்க அவங்களுக்கு தேவையானது கொடுத்துட்டா அவங்க அவங்க படுத்துடுறாங்க. எல்லாமே ஏமாத்து, எல்லாம் பாலிடிக்ஸ், பிளட்டி ஸ்டூபிட் பாலிடிக்ஸ், எல்லாமே ஏமாத்து, ஃப்ராட்.
நிச்சயமா சார், டோல்கேட் பிரச்சனை குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்துருந்தீங்க. நிறைய பல தெரியாத தகவல்களை பகிர்ந்து கொண்டீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
நன்றிமா.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.